கண்களுக்கு முன்பதாக. ஒரு ஆமென் சொல்லுங்களேன் பார்க்கலாம். ஏய், அவர்கள் கண்களுக்கு முன்பதாக. எவர்கள்னு நீங்களே போட்டுக்கங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன் பார்க்கலாம். கடந்த நாட்களை உங்களை பகைச்சாங்க பத்தியா? உங்களை விரோதிச்சாங்க பத்தீங்களா? உங்களை ஏளனப்படுத்தினாங்க பத்தியா? ஏய், உங்களை அழிக்கணும்னு நினைச்சான் பத்தியா? அவர்களின் கண்களுக்கு முன்பதாகவே நான் உன்மேல் அன்பாய் இருக்கிறதை அவர்கள் அறிந்து கொள்ளும்படி செய்வேன். ஹல்லேலூயா. இப்படி சொல்லணும்னா எந்த இடத்துல வெக்கப்பட்டியோ, எந்த இடத்துல விழுந்து போட்டேன்னு நினைச்சியோ, எந்த இடத்துல செயல்பட முடியலன்னு நீ வருத்தப்பட்டு வேதனைப்பட்டுட்டு கிடக்கிறியோ, எந்த இடத்துல சிறைபிடிக்கப்பட்டு கரங்கள் கட்டப்பட்டு கிடக்குதேன்னு சொல்லி நீ அங்கலாய்த்து புலம்புறியோ, யாரெல்லாம் உன்னை சிறைபிடிக்கும்படியாய் காயப்படுத்தும்படியாய் வார்த்தைகளை உதித்தார்களோ, இல்லை செயலாற்றினார்களோ, அவர்களின் கண்களுக்கு முன்பதாகவே உன் நுகத்தை முறித்து உன் கட்டுகளை அறுத்து இந்த தேவன் உன்மேல் அன்பாய் இருக்கிறதை அறிந்து கொள்ளும்படியாய் செய்ய போகிறார். ஹல்லேலூயா. தேவனால்.